தாய்மார்களே, பெரியோர்களே.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய விடுதலை பார்வைக்கு அன்போடு வரவேற்கிறோம். சுயமரியாதை, பகுத்தறிவு, சமூக நீதி ஆகிய கருத்துக்களுடன் வெளிவரும் உலகின் ஒரே பகுத்தறிவு நாளேடான விடுதலை இன்று வெளிவந்திருக்கிறது. இன்றைய விடுதலையில் பல்வேறு செய்திகள் இடம் பிடித்திருக்கின்றன. வழக்கம்போல் வன்முறையை தூண்டும் வகையில் இந்துத்துவ சங் பரிவார் கும்பல்கள் பிரச்சனைகளை உருவாக்கிவிட்டு அதனை இஸ்லாமியர்கள் மீது சுமத்தப்படும் தொடர் நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது நாடு முழுவதும். அந்த வகையில்தான் பீகாரில் ஒரு சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. அலிகர் நகரில் I love Muhammad மூலம் வன்முறையை தூண்டியது முஸ்லீம்கள் என்று சொல்லி 8 பேர் சிறையில் அடைக்கப்பட்டிருந்தனர். ஆனால் இதில் சந்தேகம் ஏற்பட்டதால் மூத்த காவல்துறை கண்காணிப்பாளர் நீரஜ் ஜேடன் என்பவருக்கு இந்த கைது தொடர்பான நெருடல் தொடர்ந்து இருந்திருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து அவர் மேற்கொண்ட தொடர் விசாரணையை முடுக்கிவிட்டிருக்கிறார். கோயில் சுவர்களில் முகமது என்பது ஆங்கிலத்தில் தவறாக எழுதப்பட்டதே காரணமாக இருந்திருக்கிறது. பொதுவாக முஸ்லிம்கள் தமது பதாகைகளில் எழுத்து பிழை, ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் எழுதுவார்கள். ஆனால் இதில் எழுதியிருந்தது வழக்கத்துக்கு மாறாக முகமது என்பதை ஆங்கிலத்தில் MUHMAD என்று எழுதப்பட்டிருந்ததால் அவருக்கு மேலும் சந்தேகம் வலுத்திருந்தது. கைது செய்யப்பட்டவர்களையும் எழுத வைத்து பார்த்திருந்தால் அவர்கள் மிகச் சரியாக அதை எழுதியிருந்தார்கள். தொடர் விசாரணையில் பல்வேறு சாட்சிகளையும் மற்றும் கோயில் அருகே இருக்கும் பகுதியில் உள்ள CCTV கேமராக்களையும் ஆய்வு செய்து பார்த்த காவல்துறையினருக்கு பெரும் அதிர்ச்சி ஏற்பட்டிருக்கிறது. அதைத் தொடர்ந்து I love Muhammad என பல்வேறு கோயில் சுவர்களில் எழுதிவிட்டு பெரும் மத கலவரத்தை ஏற்படுத்த திட்டமிட்டிருந்த சங் பரிவாரைச் சேர்ந்த 5 இந்துக்களை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். மேலும் ஒருவர் தலைமறைவாகி இருக்கிறார். வலுவான ஆதாரங்களுடன் உண்மை குற்றவாளிகள் பிடிபட்டதால் முன்னர் கைது செய்யப்பட்டிருந்த 8 இஸ்லாமியர்கள் விடுதலை செய்யப்பட்டனர். வாக்கு திருட்டுக்கு 10,000 உதவி நிதி லஞ்சம், தேர்தல் ஆணையம் என பாஜக கள்ள கூட்டணியின் சதி உள்ளிட்ட பல்வேறு சர்ச்சைகளுக்கு இடையே பீகார் சட்டமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி மீண்டும் ஆட்சியை கைப்பற்றியது. புதிய அமைச்சரவையில் ஐக்கிய ஜனதா தள தலைவர் நிதிஷ்குமார் முதலமைச்சராக இருக்கிறார். அந்த பதவி மட்டும்தான் அவரிடம் இருக்கிறது.
பல்வேறு உயர் பொறுப்பு அதிகாரத்துறைகள் அனைத்தையும் பாஜகவினர் பிடுங்கிக் கொண்டுள்ளனர். இந்த நிலையில்தான் அங்கு மீண்டும் புல்டோசர் ஆட்சியை தொடங்கி இருக்கிறது பாஜக ஆட்சி. இது கூட்டணி ஆட்சி அல்ல, பாஜகவின் புல்டோசர் ஆட்சியே. ஏனென்று சொன்னால் முன்னறிவிப்பு எதுவுமின்றி அப்பாவி முஸ்லிம்களின் கடைகளும் வீடுகளும் பல்வேறு மாவட்டங்களில் இடிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. அவற்றை மீட்க வேண்டுமென்றால் 4000 முதல் 10,000 வரை அபராதம் செலுத்தி பெற்றுச் செல்லலாம் என வட்டிக்கடை போல அறிவிப்பு வெளியிட்டு அடாவடியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறது பீகாரில் கூட்டணி ஆட்சி என்று சொல்லும் பாஜக ஆட்சியினர். அன்று மருத்துவம் படிக்க சமஸ்கிருதம் கட்டாயம், இன்று கர்நாடக சங்கீதம் பயின்றாலே IITயில் இடம் கிடைக்குமா என்று விடுதலை தலையங்கம் பார்ப்பனர்களின் கொல்லைப்புற வழி என்று எழுதியிருக்கிறது. சென்னை IITயில் கர்நாடக சங்கீதம் பயின்றவர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கும் திட்டத்தை அதன் இயக்குனர் காமகோடி அறிமுகம் செய்துள்ளார். இந்த காமகோடி யார் என்று சொன்னால், நோய் தீர வேண்டுமென்றால் மாட்டு மூத்திரம் குடித்தாலே காய்ச்சல் உள்ளிட்ட நோய்கள் தீரும் என்று சொன்ன காமகோடி தான் அந்த பிரகஸ்பதி. இவர் புதிதாக ஒரு கல்வியில் இடஒதுக்கீட்டு ஒன்றை பார்ப்பனர்களுக்காக திட்டமிட்டு ஒன்றை உருவாக்கியிருக்கிறார். அதுதான் இந்த கர்நாடக சங்கீதம் படித்தவர்களுக்கு அவர் இதை கொடுப்பதற்கு அதற்காக ஒரு ஒப்பீடை நடத்தி இருக்கிறார். விளையாட்டுத் துறையில் உள்ள இடஒதுக்கீடு போல சங்கீதத் துறையிலும் இந்த இடஒதுக்கீடு முறை நடைமுறைப்படுத்தப்படுகிறது. 2025 2026 கல்வியாண்டு என்று சொல்லியிருக்கிறார். கர்நாடக இசையில் புலமை பெற்றவர்களுக்காக IIT நுழைவுத் தேர்வு மதிப்பெண்களை தளர்த்தி இவர்களுக்கு கிடைக்கும் இந்த இடஒதுக்கீடு கர்நாடக சங்கீத வித்வான்களுக்கு, குறிப்பாக பார்ப்பனர்களுக்குத்தான் இந்த புதிய வாய்ப்பு இருக்கிறது. எந்தெந்த வகைகளில் எல்லா உயர்கல்வியிலும் பார்ப்பனர்கள் உள்ளே நுழையலாம் என்பதை அரை போட்டு யோசிப்பதில் பார்ப்பனர்களுக்கு நிகராக வேறு யாரைத்தான் காட்ட முடியும்? இப்படி அறிவிக்கும் அதிகாரம் சட்டப்படி IIT இயக்குநருக்கு உண்டா என்பதை முக்கியமான கேள்வியாகும் என்று விடுதலை தலையங்கம் முடித்திருக்கிறது. மேலும் சில செய்திகளை நாம் முக்கிய செய்திகளாக பார்க்க இருக்கிறோம். உச்சநீதிமன்றத்தின் 53வது தலைமை நீதிபதியாக சூரியகாந்த் பதவியேற்றார். அடுத்த 15 மாதங்களுக்கு அவர் இந்த பதவி வகிப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கோவை காந்திபுரம் மத்திய சிறைச்சாலை வளாகத்தில் உலக தரத்தில் அமைக்கப்பட்டுள்ள செம்மொழி பூங்காவை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இன்று திறந்து வைக்கிறார். இதனையொட்டி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அமைதி பூங்காவில் உருவாகும் அழகிய பூங்காக்கள் என்ற தலைப்பில் கட்டுரை எழுதியிருக்கிறார். மருத்துவ உற்பத்தி நிறுவனங்களில் 211 மருந்துகள் தரமற்றவை என்றும் 5 மருந்துகள் போலியானவை என்று மருந்து தர கட்டுப்பாட்டு வாரியம் நடத்திய ஆய்வில் தெரிய வந்திருக்கிறது. புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் பகுதியைச் சேர்ந்தவர் முருகேஸ்வரி என்பவர் நகைக்கடையில் பணிபுரிந்து வருபவர். இவர் கடந்த 21ஆம் தேதி இருசக்கர வாகனத்தில் சென்றபோது தடுமாறி விழுந்ததில் தலையில் பலத்த காயம் அடைந்துள்ளார். முருகேஸ்வரியை அக்கம்பக்கத்தினர் மீட்டு அரசு மருத்துவமனையில் அனுமதித்தனர். அங்கு தலைக்காய சிகிச்சை பிரிவில் இருந்த அவர் மூளைச்சாவு அடைந்ததாக மருத்துவர்கள் தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து அவரது உடல் உறுப்புகளை கொடை செய்ய அவரது தந்தை ஒப்புக்கொண்ட காரணத்தினால் இந்த கொடையின் மூலமாக 6 பேர் மறுவாழ்வு பெற்றனர். வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணி என்பது சதி. அதிகாரத்தில் இருப்பவர்களை பாதுகாக்க ஜனநாயகம் தியாகம் செய்யப்படுகிறது என நாடாளுமன்ற எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி குற்றம் சாட்டியுள்ளார். வாக்கு மோசடிக்கு எதிராக டிசம்பர் 14ஆம் தேதி ராம்லீலா மைதானத்தில் பெரு நிறைவான மக்கள் பேரணியை நடத்த இருப்பதாக காங்கிரஸ் அறிவித்துள்ளது. பீகார் வெற்றி தமிழ்நாட்டில் எடுபடாது என்றும் தமிழ்நாடு மக்கள் தேர்தல் ஆணையத்திடம் தோல்வியடைய அனுமதிக்க மாட்டோம் என்று காங்கிரஸ் மேலிட பொறுப்பாளர் கிரிஷ் சோடங்கர் தெரிவித்துள்ளார். உள்ளாட்சி தேர்தலில் தனக்கு வாக்களிக்காவிட்டால் தொகுதி வளர்ச்சி நிதி குறைக்கப்படும் என்று மகாராஷ்டிர துணை முதலமைச்சர் அஜித் பவார் கூறியிருப்பது சர்ச்சையை கிளப்பியிருக்கிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளை பார்த்திடவும் காணொளிகள், பகுத்தறிவு திரைப்படம், ஆவணப்படம், குறும்படம், குழந்தைகளுக்கான காணொளிகள், ஆசிரியரின் பொதுக்கூட்ட உரைகள், பேட்டிகள் ஆகியவற்றை பார்த்திட Periyar vision OTTயை தரவிறக்கம் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.